பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தாம் அறுவடை செய்த நெல்லை நிர்ணய விலையில் விற்பனை செய்ய முடியாமலும் களஞ்சியப்படுத்தி வைப்பதற்கான உரிய இடமுமின்றி முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் நெல்லினை சந்தைப்படுத்துவதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கமநல சேவை நிலையத்தின் ஊடாக நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் முன்னர் நெல் கொள்வனவு செய்யப்பட்டு வந்ததாகவும், ஆனால் தற்போது நெல் கொள்வனவு செய்யப்படுவதில்லை எனவும் முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வறுமை காரணமாக பலர் இடைத்தரகர்களிடம் குறைந்த விலைக்கு நெல்லினை விற்பனை செய்து வருவதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர்.
இந்த நெல்லு தான் எங்களை கடன் அடைக்குது. நாங்கள் கடன் பட்டு இருக்கிறோம். உழவு காசு வெட்டு காசு எல்லாம் பார்க்க போனால் எங்களுக்கு இந்த 2000 கிலோ நெல்லே காணாம கிடக்கு. அப்ப மிச்ச நெல்லை நாங்கள் என்ன செய்யறது? எங்களுக்கு 3000 4000 கிலோ நெல் கிடக்கு. இந்த நெல்லை நாங்கள் ஆறு கொள்வனை செய்யறது. இந்த நல்லாட்சி அரசாங்கம் எங்களுக்கு கூட கொஞ்சம் நெல்லை கொள்வனை செய்யறதுக்கு உதவி செய்யணும். இந்த இப்ப வெட்டு நெல்லே கொடுக்க மாட்டாம இருக்கிறோம். இதை நாங்கள் சிறுபோது செஞ்சிருக்கிறோம். இந்த நெல்லை நாங்கள் என்ன செய்யறது? அப்ப எங்களுக்கு விவசாயிக்கு வந்து பெரிய வீழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய லாபம் என்றது தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் லாபம் இல்லை.
3000 4000 கிலோ நெல் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதை வித்துக்கொள்ள இயலாமல் இருக்கிறோம். வியாபாரிகள் வந்து எங்களை அறா விலைக்கு தான் கேட்கணும். இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் எங்களுக்கு இந்த இதை நல்ல விலைக்கு இந்த நெல்லை கொள்வனவு செய்ய வேணும் என்று கேட்டுக்கொண்டு, அதோடு நாங்கள் இந்த விவசாயம் செய்து செய்து இதில் விற்று நாங்கள் நகைகளை விற்று கொஞ்சம் உடமைகளை விற்று தான் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு வார வருவாய் போதாமல் இருக்குது. இன்னும் இன்னும் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம்.
எனவே முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான நெற்கொள்வனவு செய்யப்படும் வீதத்தினை அதிகரித்து தமது வாழ்வினை இயல்பாக கொண்டு செல்வதற்கு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர் முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள்.